Hi students, welcome to Chennai IAS Academy - Vellore. இன்னைக்கு நம்ம குரூப் 4 ரிசல்ட்டை வந்தது தொடர்ந்து குரூப் 4 உடைய டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி என்ன, அதை நீங்க எத்தனை மார்க் எடுத்தீங்கன்னா சேஃப் ஜோன், அதை பத்தி பார்க்க போறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்க போறோம். ஓகே, நாளைக்கு டைப்பிங் படிச்சவங்களுக்கு என்ன சேஃப் ஜோனு, கவுன்சிலிங் ப்ராசஸ் என்னங்கிறது, ஒவ்வொரு COMMUNITY பீப்புளும் எப்படி வந்து போஸ்டிங் செலக்ட் பண்ணலாம், இது எல்லாத்தையும் குறித்து தொடர்ந்து வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல் வெளியாகும் போது நீங்க பண்ண வேண்டியது நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்பதான் உங்களுக்கு யூடியூப் வீடியோ வந்து கண்டிப்பா வந்து உடனே வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ்ல வரும், நீங்க பாத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல தொடர்ந்து நம்ம வந்து என்ன பண்றோம்னா சேஃப் ஜோன்ங்கிற விஷயத்தை நோக்கி போறோம். ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு வந்து நமக்கு வந்து மொத்த கேட்டகரியில ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் விஏஓ இந்த ரெண்டு COMMUNITY பீப்புளுக்கு வந்து இந்த கேட்டகரியில என்ன ரேங்க் எடுத்தா சேஃப் ஜோன். ஃபர்ஸ்ட் ஏதாவது கன்ஃபியூஷனா இருக்கும், எனக்கு ரிசல்ட் வந்துடுச்சு, இவ்வளோ ரேங்க் கொடுத்துருக்காங்க, ஃபாரஸ்ட் கார்டில் இவ்வளோ ரேங்க், டைபிஸ்ட் இவ்வளோ ரேங்க், ஜேஎல் இவ்வளோ ரேங்க், என்ன ரேங்க் எடுத்தா சேஃப் ஜோன், என்னைய ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா, நான் சேஃப் ஜோன், இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் தலையை போட்டு பிச்சுக்கிற மாதிரி இருக்கும். வேற எதுவுமே யோசிக்க தோணாது. ஏன்னா ரொம்ப கம்மியா இருக்கிறவங்க யோசிக்க மாட்டாங்க. நல்ல சேஃப் ஜோன், நல்ல ஒரு நான் ஒரு சேஃப் ஜோனா ஒரு 300 ரேங்க் இருக்கு அப்படி இருக்கும் யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த பார்டர் இருக்கிறவங்க நிறைய மைண்ட் டென்ஷனா இருக்கும். ஓகேங்களா? அப்போ தெளிவாக ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க என்ன ப்ராசஸ் நடக்குறது தெரிஞ்சுக்கோங்க. ரிசல்ட் விட்டுருக்காங்க, இந்த ரிசல்ட் விட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி அப்படிங்கிற விஷயத்த விடுவாங்க. அது எப்போ விடுவாங்கன்னா மொத்தம் எங்களுடைய வேகன்சி இவ்வளவுதான் அப்படின்னு எப்போ முடிவெடுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு கூட குரூப் 4 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் நான் போன வீடியோ சொன்ன மாதிரி மேலும் என்ன ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் தான் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியை ரிலீஸ் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அது அப்போ எப்போ ரிலீஸ் பண்றாங்களோ அதுதான் ஃபைனல் வேகன்சி. அதுக்கப்புறம் வேகன்சி என்னைக்கு இன்க்ரீஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்போ அது ஒன்று ரிலீஸ் பண்ண வேண்டிய ஜாப் வந்து பெண்டிங் இருக்கு. அதுக்கப்புறம் சிவி கூப்பிடுவாங்க. சிவிக்கு எப்படி கூப்பிடுவாங்கன்னா அப்படியே double the time of the number தான் கூப்பிடுவாங்க. ஒரு 10,000 வேகன்சி இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேர் தான் கூப்பிடுவாங்க. போன தடவை 10,500 வேகன்சி, 21,000 பேரை சிவிக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. சிவி கூப்பிட்டுருக்காங்கன்னா சிவி ஏதாவது அப்ளை பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு நவம்பர் 10 கிட்ட சிவி அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு டேட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவி அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து ஃபில்டர் பண்ணி ஒரு சில பீப்புளை மட்டும்தான் கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? கவுன்சிலிங் ஒரு 10ல இருந்து 20 நாட்களுக்குள்ள நடக்கும். ஓகேங்களா? மொத்தமா நடக்கிறது காலையில ஒரு ஷிஃப்ட், ஆஃப்டர்நூன் ஒரு ஷிஃப்ட் நடக்கும். இப்படிதான் நடந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த சேஃப் ஜோன் கிட்ட தான் அந்த டைம் நெருங்கும் போது தான் உங்களுக்கு வந்து கரெக்டா தெரிய வரும். ஓகே, அப்ப இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீங்க இந்த ரேங்க் உள்ள இருந்தீங்கன்னா சேஃப் ஜோன் சொல்றோம் பாத்தீங்களா, இது ஒரு ப்ரிடிக்ஷன். ஓகேங்களா? ஒரு தோராயமான ப்ரிடிக்ஷன். நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மொத்த வேகன்சியை COMMUNITYக்கு வந்து 20% வேகன்சி, அதனால எனக்கு வந்து மொத்தம் 10,000 வேகன்சி, தோராயமான 10,000 வேகன்சி, 2000 வேகன்சி இருக்கும். அப்ப நான் 2000 கம்யூனிட்டி ரேங்க் 2000 குள்ள இருந்தா எனக்கு வேலை கிடைச்சிரும். அந்த மிதப்புல இருக்கக்கூடாது. திருப்பியும் சொல்லிடுறேன், அவ்வளோ திங்கிங் கிடையாது. அதுக்குள்ள நிறைய விஷயம் பார்க்க வேண்டியது இருக்குது. நான் இப்போ தெளிவாக நான் சொல்றேன்.
நீங்க பார்க்க வேண்டியது பொறுமையா வீடியோவை பாருங்க, தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மேலும் இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ, என்னுடைய மார்க் இதுதான், எனக்கு சான்ஸ் பாசிபிலிட்டி இருக்காங்கிறதையும் நீங்க என்ன பண்ணுங்க, கீழே வந்து கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட என்ன ரிப்ளை பண்றேன் அடுத்தடுத்த வீடியோக்கள். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படி பார்த்தா மொத்த வேகன்சி எவ்வளோ தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? 9491 வேகன்சி இன்னைக்கு டேட் வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு கடைசியா 500 சம்திங் கிட்டத்தட்ட 600க்குள்ள ஒரு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இன்க்ரீஸ் பண்ண வரைக்கும் கிட்டத்தட்ட இவ்வளவு காண்டு. ஓகேங்களா? 10,000க்கு ஒரு 500 கம்மியா வந்து வேகன்சி இருக்குது. இதுதான் இன்னைக்கு டேட்ல வேகன்சி. அப்ப இது எப்படி தான் பிரிக்கணும்? ஜென்ரல், அதுதான் ஓசின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எந்த விதமான ரிசர்வேஷன் கிடையாது. பிசி, ஓகேங்களா? அதுக்குள்ள பிசிஎம் வரும். ஓகேங்களா? தனியா BCM, MBC, SC, SCA, ST, இதெல்லா கம்யூனிட்டிக்குள்ளேயும் அந்தந்த கம்யூனிட்டிக்குள்ளேயும் பெண்கள் இடஒதுக்கீடு, உமன் ரிசர்வேஷன், பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன், ஓகேங்களா? Differently abled reservation, differently abled reservation, ex serviceman. Sir என்ன சார் இவ்வளவு சொல்றீங்க, இதெல்லாம் பிச்சு தான் நமக்கா? ஆமா, உண்மைதான். ஒரு ஆண் ஒரு சாதாரண ஒரு பையனா இருக்கா, அவங்ககிட்ட பிஎஸ்டிஎம் இல்லை. ஏன்னா இப்போ இந்த எக்ஸாம்ல பிஎஸ்டிஎம் ஒரு ரோலே கிடையாது என்னைய பொறுத்த வரைக்கும். ஏன்னா தமிழ் தான் மஸ்ட் தான், பிஎஸ்டிஎம் பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த பிஎஸ்டிஎம் கூட விட்டுருங்க. வெறும் ஒரு எம்பிசி சாரி எஸ்சி கேட்டகரியில ஒரு ஆணா மட்டும்தான் இருக்கிறான்னா அவனுக்கு ஒரே பாசிபிலிட்டி எஸ்சி ஜென்ரல் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா எஸ்சி நார்மலா இருக்கு எஸ்சி ஜென்ரல் எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஆனா எஸ்சி உமனா இருந்தாதான் எஸ்சி ஜென்ரல் எடுத்துக்கலாம், எஸ்சி உமன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குள்ளேயும் இவ்வளவு சதவீதம் இருக்குது. உமனுக்கு 30%, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குள்ளேயும் உமனுக்கு உள் இடஒதுக்கீடாக 30% இடஒதுக்கீடு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது, நீங்க ஒரு எஸ்சி மாணவனாகவோ அது எஸ்சி உமன் மாணவனாகோ அல்லது பிசி மாணவனோ பிசி உமனோ எம்பிசி மாணவனோ எம்பிசி உமனோ எம்பிசில நான் எக்ஸ் சர்வீஸ் மேனு இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறேன், எனக்கு எப்படிதான் போஸ்டிங் செலக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குதுங்கிற விஷயத்த நாளைக்கு நாளான்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம அப்டேட்ஸ் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூஷன் விஷயத்த பேசலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது மொத்த வேகன்சி பார்த்துட்டீங்க. மொத்த வேகன்சியே எப்படிதான் ஸ்பிளிட் பண்ணிருக்காங்க நான் திருப்பியும் பேசுறேன். இப்போ நான் காமிக்கிறது டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறது அப்டேட்டட் வேகன்சி. ஓகேங்களா? இப்போ புதுசா இன்க்ரீஸ் பண்ண வேகன்சியோட சேர்த்து தான் பேசுறேன். இன்னைக்கு டேட்ல மொத்த வேகன்சி இந்த 9491 இருக்குது. இந்த வேகன்சிக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் மொத்தமா எவ்வளவு? ஓகேங்களா? அப்ப அந்த மொத்தங்கிறது எதெல்லாம் இருக்குது? ஜூனியர் அசிஸ்டன்ட் இருக்குது, விஏஓ இருக்குது, டைபிஸ்ட் இருக்குது, ஃபாரஸ்ட் கார்டு இருக்குது, ஃபாரஸ்ட் வாட்சர் இருக்குது, ஸ்டெனோ டைபிஸ்ட் இருக்குது. எல்லா போஸ்டிங்கும் சேர்ந்து தான் நான் இங்க கம்யூனிட்டி வைஸ் காமிக்கிறேன். சரியா? ஓகேங்களா? அப்போ பிசிஎம்முக்கு பிசிக்கு 2500 போஸ்டிங் இருக்குதா அப்படின்னு நினைச்சக்கூடாது. 2500 போஸ்டிங்ல டைப்பிங் படிச்சவனும் இருக்கிறாங்க, ஸ்டெனோ படிச்சவங்க இருக்காங்க, forest guard, forest watcher, J எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் சொல்றேன். அடுத்த ஸ்லைடு தான் தனியா நான் ஜேஏ விஏஓ மட்டும் தனியா நான் காமிக்கிறேன், அதுதான் உங்களுக்கான சேஃப் ஜோன். இது வந்து ஃபர்ஸ்ட் இதை லிசன் பண்ணினா தான் அது புரியும், டேரக்டா அங்க போக முடியாது. ஓகேங்களா? அப்ப இருங்க, இது ஒரு நிமிஷம் இப்போ கவனிச்சுக்கோங்களேன். மொத்தமா ஜென்ரல் அப்படின்னா எந்த விதமான கம்யூனிட்டிக்குள்ளே இல்லாத பீப்புள். ஓகேங்களா? ஓசின்னு சொல்றாங்கல்ல, எந்த விதமான ரிசர்வேஷன் அனுமதிக்காத பீப்புள் தான் ஜென்ரல் சொல்லுவாங்க. அப்ப ஜென்ரலுடைய பொருள் அதுவும் பிளஸ் இந்த எல்லா கம்யூனிட்டி கேட்டகரி பீப்புளையும் டாப் ரேங்க் இருக்கிறவங்க ஜென்ரல்ல போய் எடுக்கலாம். ஓகே, அதை பத்தி நம்ம டீட்டெயில் நாளைக்கு பேசலாம், அது ரொம்ப டெப்தா போகும். ரைட், இப்போ ஜென்ரல்ங்கிறதுக்கு 31% மீதி இருக்கக்கூடியது. அதுல வேகன்சி பார்த்தீங்கன்னா 2942 வேகன்சி. அடுத்து பிசி, ஓகேங்களா, பேக்வர்ட் கிளாஸ் பீப்புளுக்கு தமிழ்நாடு ரிசர்வேஷன் அடிப்படையில் 26.5% ரிசர்வேஷன். அதுல 2515 வேகன்சி, மொத்தத்திலையும் சேர்த்து 2515 வேகன்சி. அடுத்து பிசிஎம், ஓகேங்களா, மைனாரிட்டி பீப்புள், பிசி மைனாரிட்டி பீப்புளுக்கு முஸ்லிம் கிறிஸ்டியனிட்டிக்கு 3.5% ரிசர்வேஷன். அதுல அவங்களுக்கு மட்டும் 335. சார் அப்போ முஸ்லிம் பீப்புளுக்கு மட்டும் 3335 மட்டும் தானா, வேற எதுவும் கிடையாதா? அப்படி கிடையாது. அந்த பீப்புள் டாப் ரேங்கா இருந்தா அவங்க ஜென்ரலுக்குள்ளேயே எடுத்துக்கலாம். புரியுதா? புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எம்பிசி பீப்புளுக்கு 20% இடஒதுக்கீடு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 1897 வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? மொத்தமா. அடுத்து எஸ்சிக்கு பாத்தீங்கன்னா 15%, 1424 வேகன்சி இருக்குது. அடுத்து எஸ்சிஏ பாத்தீங்கன்னா 3%, 285 வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? எஸ்டிக்கு 1% ரிசர்வேஷனு, 95 வேகன்சி தான் இருக்குது. ஓகேங்களா? இது கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் இருக்குது, மொத்த வேகன்சி. இப்போ இதெல்லாம் நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா 90491, 92 அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நான் 0.5 தான் வந்திருக்கும். ஏன்னா ரிசர்வேஷன் பிரிக்கும் போது 0.5 அந்த மாதிரி தான் வரும். அதை நான் ரவுண்ட் பண்ணி தான் போட்டிருப்பேன். கொஞ்சம் ஒன்று தான் முன்ன பின்ன இருக்கும். ஓகேங்களா? இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க, இதுல எதுவும் மாற்றம் இருக்காது. அடுத்து நான் காமிக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே வெறும் ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ. சார் ஒரு நிமிஷம் இருங்க, இதை கவனிச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். சார் நான் டைப்பிங் படிக்கல. ஓகே, ஏதோ ஒரு நபர் நீங்க வீடியோ பார்த்துருக்கீங்க, நீங்க டைப்பிங் படிக்கல, நீங்க ஸ்டெனோவும் படிக்கல, நீங்க ஃபாரஸ்ட் கார்டுக்கும் நீங்க அப்ளை பண்ணல. ஓகே, ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சுக்கு நீங்க எலிஜிபிள் கொடுக்கல. ஓகேங்களா? இந்த மூணுமே நீங்க உங்களுக்கு வந்து விருப்பப்படல, நாலுமே நீங்க விருப்பப்படல. நீங்க விருப்பப்படுவது ஜேஏ விஏஓ அப்படின்னா உங்களுக்கு என்ன சேஃப் ஜோன்? ஓகேதா? என்ன உங்களுக்கு எவ்வளவு வேகன்சிங்கிறது காமிக்கிறேன், அதுல எவ்வளவு சேஃப் ஜோன் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். புரியுதா? நான் சொல்றது எல்லாமே வேகன்சி தான், சேஃப் ஜோன் சொல்ற அடுத்த ஸ்லைடுல வர்றது எல்லாமே சேஃப் ஜோன் கிடையாது. உங்க கம்யூனிட்டிக்கு இவ்வளவு வேகன்சி, சரியா? சேஃப் ஜோன் எவ்வளவுங்கிறது நான் அடுத்து சொல்றேன். ஓகே, அதான் சொல்லி முடிச்சுட்டு நான் சொல்றேன், கவனிச்சுக்கோங்க. திருப்பியும் சொல்றேன், இது ஜேஏ விஏஓ மட்டும்தான், டைப்பிங் கிடையாது. டைப்பிங் எடுத்தவங்களுக்கு பெனிஃபிட் என்னன்னா அவங்க டைப்பிங்லையும் எடுத்துக்கலாம், மேபி நல்ல மார்க்கா எடுத்தாங்கன்னா டைப்பிங்குள்ளேயும் போயிட்டு ஜாப் எடுத்துக்கலாம், ஜேஏ விஏஓலையும் ஜாப் எடுத்துக்கலாம். நல்ல மார்க்கா இருந்தா, மேபி மார்க் கம்மியா இருந்தா, இவங்களெல்லாம் விட கம்மியா இருந்தா டைப்பிங் மட்டும் தான் எடுக்க முடியும். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஜென்ரல்ல வந்து 1540 வேகன்சி மொத்தமா ஜென்ரல் எல்லாருக்குமே பொது. ஓகேங்களா? பொது அதுதான் முடிஞ்சது. அடுத்து பிசி பீப்புளுக்கு மட்டும் சதவீதத்தை நான் போன தடவை சொல்லிட்டேன். பிசி பீப்புளுக்கு மட்டும் 1300 வேகன்சி ஃபார் எதுக்கு? JA VAO, male, female, ex serviceman, அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா டிஃபரெண்ட் ஏபிள் எல்லாரையும் சேர்த்து தான். ஓகேங்களா? ஆண்களாக இருந்தாலும் ஆண்களுக்கு மட்டுமே. பிசியில் 1300 வேகன்சியும் கிடையாது, திருப்பி தெளிவுபடுத்துறேன். அடுத்து பிசிஎம்ல 173, எம்பிசியில 985, கிட்டத்தட்ட 1000. இதுவும் சார், இதுவுமே வந்து அப்டேட்டட் நம்பரா? ஆமா, 100% அப்டேட்டட் நம்பர். அந்த 550 என்ன வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கல்ல, அதுல எவ்வளவு ஜேஏ, எவ்வளவு ஃபாரஸ்ட் கார்டு, எவ்வளவு டைபிஸ்ட் இது வரைக்கும் சொல்லலை. இன்னைக்கு நான் இப்ப வீடியோ எடுக்கிற வரைக்கும் சொல்லலை. நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, எப்பவுமே ப்ரொபோஷனல் அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இதுக்கு போகும், குறிப்பிட்ட சதவீதம் டைப் வைக்கிறோம். அதன் அடிப்படையில நாங்க தோராயமா ஆட் பண்ணிருக்கோம். இதுல இருந்து ஒரு 10-20 முன்ன பின்ன, ஓகேங்களா, பிளஸ் ஆர் மைனஸ் 10-20 போஸ்டிங்ஸ் இருக்கலாம். Number of vacancy safe zone கிடையாது. இது நான் எழுதி போட்டிருக்கு, சேஃப் ஜோன் கிடையாது, வேகன்சி மட்டும். திருப்பி சொல்றேன், எம்பிசி முடிஞ்சதா? அடுத்து எஸ்சிக்கு 740, அடுத்து எஸ்சிஏல 148, எஸ்டில 48. ஓகேங்களா? இப்போ நான் வேகன்சி காமிச்சிட்டேன். ஓகேங்களா? இப்போ நான் சேஃப் ஜோன் சொல்றேன் பாருங்க. சேஃப் ஜோன் தெளிவா கவனிச்சுக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் உமனா இருந்தீங்கன்னா, திருப்பி சொல்ற பாருங்க, பெண்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனல் ரேங்க் ஓசி விட்டுருங்க, BC, BCM, MBC, SC, SCA, ST, உங்களுடைய கம்யூனல் ரேங்க் இந்த ரேங்க் இந்த ரேங்குக்குள்ள வந்துட்டேன்னா நீங்க கன்ஃபார்ம் சேஃப் ஜோன். கரெக்டா இல்லையா? சொல்றது புரியுதுங்களா? ஓகேவா? இந்த ரேங்க் ஃபார் எக்ஸாம்பிள் நான் உதாரணம் சொல்றேன், எம்பிசில ஒரு ஃபீமேல் கேண்டிடேட் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய ரேங்க் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு 700 இருக்குது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்க அப்ப சேஃப் ஜோனா இல்லையா? தாராளமா என்னதுதான், சேஃப் ஜோன் தான். ஓகேங்களா? அப்ப நான் சொன்ன மாதிரி 700 கம்யூனல் ரேங்கா நீங்க இருக்கீங்கன்னா ஃபீமேல் கேண்டிடேட் கண்டிப்பா வேலை கிடைச்சிடும், ஷேர் ஷார்ட்டா. ஓகேங்களா? மேபி சார் நான் அவ்வளவு இல்லை, நான் வந்து ஒரு 990 ரேங்க் இருக்கிறேன், அப்ப எனக்கு கிடைக்குமா அப்படின்னா இதுல தான் நீங்க இந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன், வெர்டிக்கல் ரிசர்வேஷன்ங்கிற ஒரு வார்த்தையை புரிஞ்சுக்கணும். அது நிறைய பேருக்கு புரியுது கிடையாது. என்ன அர்த்தம்னா, இந்த 985 வேகன்சியில 30% பெண்களுக்கு. ஓகேங்களா? அந்த 30% மேபி இங்கேயே ஃபில் ஆயிடுச்சுன்னா, ஓகேங்களா, இதுக்குள்ளேயே ஃபில் ஆயிடுச்சுன்னா, பிளஸ் இங்கேயும் சேர்த்துக்குவாங்க ஜென்ரலையும், இதுக்குள்ளேயே ஃபில் ஆயிடுச்சுன்னா திருப்பி பெண்களை வந்து எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதுலேயே முடிஞ்சது. மேபி 985 வேகன்சில 30% ஃபில் ஆகல அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் திருப்பி யாரெல்லாம் பெண்கள் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வரிசை இருக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டுக்குவாங்க. அப்படி கூப்பிடும் போது 990 பாசிபிலிட்டி. அதை விட சூப்பர் எக்ஸ்பிளனேஷன், இந்த எம்பிசில 985 பீப்புளுமே எம்பிசில தான் எடுப்பாங்கிறது கேரண்டி கிடையாது. எம்பிசி இருக்கிறவங்க 1500 ஜென்ரல் இருக்கு, அங்கேயும் போய் எடுக்கலாம். அது இல்லாம ஒருத்தர் சில பேர் எம்பிசில டைப்பிங் இருப்பாங்க, நல்ல டிபார்ட்மெண்ட் டைப்பிங்கும் போவாங்க. அதனால மேபி 990 வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால இந்த உமன் கேட்டகரி பீப்புள் நான் திருப்பி சொல்றேன், இதுக்குள்ளே இருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் சேஃப் ஜோனு.
எல்லாருக்குமே சேஃப் ஜோன், அதுவும் நான் சொல்லிடுறேன். எல்லாருக்குமே பாருங்க, லாஜிக்கா யோசிச்சு பாருங்க, எல்லாருக்குமே சேஃப் ஜோன். ஆண்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி இருக்கணும், அவ்வளவுதான். 30% கழிச்சுக்கோங்க. ஒரு 100 வேகன்சி இருக்குன்னா 30% வந்து பெண்களுக்கு போயிடும், மீதி 70 இருக்கு. 70க்குள்ள இருந்தீங்கன்னா ஆண்களுக்கு கன்ஃபார்ம் சேஃப் ஜோன். ஓகே, இப்போ நான் தோராயமான ஒரு சேஃப் ஜோன்ங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ நான் சொல்றது வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் தான். எங்க டீம் எல்லாருமே சேர்ந்து நாங்க சொல்லக்கூடிய ஒரு ப்ரிடிக்ஷன் தான் சொல்றேன். அப்ப இப்படிதான் இருக்குங்கிறது நாங்க சொல்ல வர்றது கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். ஓகே, இதுல பாருங்களேன், நான் சொன்னதை பெண்கள் வந்து 30% வந்து இன்க்ளூட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல ரிசர்வேஷன் யூஸ் பண்ண மாட்டாங்க. மேபி அப்ப சார் பெண்கள் வந்து 30% மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்றது கிடையாது. நல்ல டாப் ரேங்கா இருக்கிறவங்க மேலும் பெண்கள் எடுத்துக்கிட்டு மேலும் 30% தாண்டியும் இன்க்ளூட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க நல்ல ரேங்க்ல இருக்கணும், ரிசர்வேஷன் யூஸ் பண்ணாம இந்த இதுலேயே ஜென்ரல்ல போயிடும். ஓகேங்களா? அதுதான், அதுல கொஞ்சம் தெளிவு இருக்கணும். நம்ம அடுத்த வீடியோக்கு நான் தெளிவா பேச தான் போறேன். ஒரு COMMUNITY பீப்புள் எப்படி எப்படிலாம் செலக்ட் பண்ணலாங்கிற ஒரு ப்ராபபிலிட்டி இந்த விலைகள் தான் செலக்ட் பண்ணலாம். போன தடவை கவுன்சிலிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்டையும் நம்ம பேச வைக்கிறேன், உங்ககிட்ட பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ இந்த இடத்துல ஜென்ரல் கதையை விட்டுருங்க. ஓகேங்களா? ஓசி பீப்புளா இருந்தீங்கன்னா ஓசி பீப்புளுக்கு இதுதான் ரேங்கும் கிடையாது. இதை விட இன்னும் கம்மியா இருந்தாலும் உங்களுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். ரைட், இங்க வந்துடலாம், பிசில இருந்து வந்துடலாம். சார் பிசில 1300 வேகன்சி மொத்தமா இருக்குது. அப்போ அவங்களுக்கான ஒரு சேஃப் ஜோன், இதை நான் ஆண்கள் பெண்கள் சொல்லிட்டு தனியா பிரிச்சு பேசல, காமனா தான் பேசுறேன். ஓகேங்களா? காமனா மொத்தம் 1300 இருக்கு. 1300க்கு இருந்தா ரொம்பவே சேஃப் ஜோன், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஓகேங்களா? மேபி 1300 தாண்டு பட்சத்துல, ஏன்னா பிசி இருக்கிறவங்க எல்லாருமே பிசில தான் எடுப்பாங்கிறது கிடையாது. ஜெனரல் இதுக்குள்ளேயும் போய் எடுப்பாங்க. பிசில இந்த ஜேஏல இருக்கிறவங்க டைபிஸ்ட் நல்ல டிபார்ட்மெண்ட் போவாங்க. கவுன்சிலிங்ல நிறைய பேர் ஆப்சண்டும் ஆவாங்க. 100க்கு ஒரு 5-6 பேராவது ஆப்சண்டும் ஆவாங்க. திருப்பியும் சொல்றேன், ஓகேங்களா? அவங்க ஏதோ ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க, நல்ல போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்திருப்பாங்க, விஏஓ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருப்பாங்க. இப்ப நம்ம ஸ்டூடெண்ட் கூட ஒருத்தர் வந்து கோர்ட்ல வந்து வேலை பார்க்க குரூப் 4ல படிச்சுட்டு அவர் இந்த தடவை எழுதியிருக்காரு, அவர் பாஸ் ஆயிருக்காரு. ஆனா அவருடைய ரேங்க் வந்து 2000 கிட்ட. அப்ப அவர் என்ன செய்ய மாட்டார் அப்படின்னா அவர் கவுன்சிலிங்கே வரமாட்டார், அவர் அந்த வேலையில இருந்துட்டு போயிடுவார். புரியுதுங்களா? அந்த மாதிரி பீப்புளும் கவுன்சிலிங்ல ஆப்சென்ட் ஆவாங்க, 100க்கு 5 பேர். அப்ப அந்த ஆப்சன்டீஸ் எனக்கு ஜேஏ வேணாம், டைப்பிங்ல நல்ல டிபார்ட்மெண்ட் இருக்கு, நான் டைப்பிங் போயிருவேன், அது ஒருத்தவங்க எலிமினேட் ஆயிருவாங்க. ஒரு கேட்டகரி பிசி கேட்டகரியில போயிட்டு ஜென்ரல்ல போயும் எடுப்பாங்க. ஓகேங்களா? இவ்வளோ விஷயங்கள் எலிமினேட் பண்ணணும். அப்படி எலிமினேட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆண்கள் பெண்கள் தனித்தனியா சொல்ல காமனா ஒரு 1600க்கு மேல, ஓகேங்களா, ஒரு 1650க்குள்ள நீங்க இருந்துட்டீங்கனாலே தாராளமா சேஃப் ஜோன். ஓகேங்களா? 1300 தான் வேகன்சி, அது 1300க்குள்ளதான் இருக்கணுங்கிறது கிடையாது. சொல்றதுல ஆப்சன்டிஸ் இருக்கும், டைப்பிங்க்கு பாதி பேர் போயிருவாங்க, இந்த சைடு ஜென்ரல்ல போய் எடுப்பாங்க. அப்புறம் 1250 பேர் கிட்ட நீங்க அந்த ரேங்க் உள்ள கம்யூனல் ரேங்க் உள்ள இருந்தீங்கனாலே ஒரு சேஃப் ஜோன். அடுத்து 173 வேகன்சி சார் எங்களுக்கு பிசிஎம்ல, அப்ப நீங்க எவ்வளவு சார் இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 280 கிட்ட இருந்தீங்கனாலே தாராளமா நீங்க வந்து உள்ள வந்துடலாம். ஓகேங்களா? உள்ள வந்துடலாம், சேஃப் ஜோன் சொல்றேன். இப்போ எம்பிசில 985 சார் வேகன்சி. அப்போ எங்களுக்கு வந்து நாங்க வந்து கம்யூனல் ரேங்க் எவ்வளவு சார் எடுக்கலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1300க்குள்ள, ஓகேங்களா, 1250 சொல்லி வச்சுக்கோங்களேன், 1250க்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா தாராளமா சேஃப் ஜோன், பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஓகேங்களா? ஜேஏ விஏஓ கிடைச்சிரும். ஓகேங்களா? நம்பிக்கையா இருங்க. அடுத்து எஸ்சியில வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 240 வேகன்சி. அப்படி பார்க்கும்போது ஒரு 880க்கு மேலேயே வேகன்சி இருந்தீங்கன்னா, 800 900 கிட்டேயே இருந்தீங்கன்னா தாராளமா. ஏன்னா இந்த எஸ்சி பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேகன்சி வந்து ரொம்பவே வந்து இருக்கும். லாஸ்ட் டைம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங் நடந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதனால ஒரு 900 பிளஸ் வேகன்சி கம்யூனல் ரேங்க் உள்ள இருந்தீங்கனாலே ஒரு 920, 900, 930 அந்த ரேஞ்ச் இருந்தீங்கன்னா கூட தாராளமா ஒரு சேஃப் ஜோன் தான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிஏ அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 148 இருந்துக்குது. இந்த எஸ்சிஏ உடைய ரிசர்வேஷன்ல சின்ன சின்ன மாற்றம் இருக்கும், அது குறித்து நான் அப்புறமா பேசுறேன். ஓகேங்களா? அதுல பாத்துட்டு தாராளமா ஒரு 250 கிட்ட இருந்தீங்கனாலே தாராளமா நீங்க வந்து ஒரு சேஃப் ஜோன், 250 கூடவே சொல்லலாம், தாராளமா ஒரு 300 கிட்ட இருந்தீங்கனாலே ஒரு சேஃப் ஜோன் அளவுக்கு சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா 48. ஓகேங்களா? 48 வேகன்சி ஃபார் வந்து எஸ்டி. ஓகேங்களா? 48 வேகன்சி ஃபார் எஸ்டி. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70, ஓகேங்களா, 70 வேகன்சி அதாவது 75 இந்த ரேஞ்சுக்குள்ள இருந்தீங்கனாலே உங்களுக்கு தாராளமா என்ன கிடைக்கும் அப்படின்னா வேலை கிடைக்கும், ஒரு சேஃப் ஜோன். ஓகேங்களா? கம்பல்சரி சேஃப் ஜோன் இருக்கும். அப்ப இதுதான் நான் ஜேஏ மற்றும் விஏஓ மாணவர்களுக்கு நான் அதை தான் விரும்புறேன். எனக்கு அது கிடைக்குமா, தயக்கமா இருக்குது, பயமா இருக்குது, இந்த மார்க் தான் எடுத்திருக்கேன், எனக்கு இந்த ரேங்க் தான் எடுத்திருக்கேன், பயப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த விஷயத்தை நீங்க பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் சொல்ற போன தடவையும் நாங்க இதே மாதிரி 2022லயும் இதே மாதிரி குரூப் 2 ரிசல்ட் 2022 ஓட குரூப் 4 ரிசல்ட் வெளிவரும் போது இதே மாதிரி பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட அதே ரேஞ்ச் தான் இருந்தது. இந்த தடவை நான் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சு தான் சொல்லியிருக்கேன். அந்த நேரத்துல இருக்கும். நீங்க நம்பிக்கை வைக்க வேண்டியது உங்க COMMUNITY பீப்புள் இருந்து ஜென்ரலையும் செலக்ட் பண்ணுவாங்க. நான் எக்ஸ்பீரியன்ஸான கவுன்சிலிங் பீப்புளே நான் கூப்பிட்டு வரேன். ஓகேங்களா? வீடியோ யூடியூப் சேனலே பண்றேன். நீங்க பண்ண வேண்டியது யூடியூப் சேனலை ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. போன வருஷம் கவுன்சிலிங் போனவங்கள நான் டைரக்டா கூப்பிட்டு வந்து யூடியூப்ல வந்து நான் உங்களுக்கு பேச வைக்கிறேன். அடுத்ததா ஆப்சன்டீஸ் கம்பல்சரி இருக்கும். இப்போ ஆப்சன்டீஸ் இல்லாதவங்க இல்லாத ஒரு கவுன்சிலிங் தான் கிடையவே கிடையாது. கம்பல்சரி ஆப்சன்டீஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அதனால தான் லாஜிக்கே யோசிச்சு பாருங்களேன், 10,000 வேகன்சிக்கு 20,000 பேரை சிவி கூப்பிடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்குதான் நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி பாதி பேர் நான் இந்த டிபார்ட்மெண்ட் எதிர்பார்த்து வந்தேன், எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் ஜேஏ விஏஓல கிடைக்கல, நான் டைப்பிங்ல போய் அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிறேன், நான் எங்க ஊர்லயே வேலை கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன், எனக்கு அந்த வந்து ஜேஏ விஏஓல எங்க ஊர்ல வேலை கிடைக்காது, நான் டைப்பிங்ல போயிட்டு நான் எங்க ஊர்ல வேலை எடுத்துக்கிறேன், நான் ஃபாரஸ்ட் கார்டு யூனிஃபார்ம் போட்ட சர்வீஸ் தான் வேலை வாங்கணும்னு நினைச்சேன், அதுக்காக தான் படிக்கிறேன், அப்போ யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கும் போயிடுவான். ஏன்னா அங்கேயும் 1000 வேகன்சி கிட்ட இருக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி பிரிச்சு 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 போகும்போது ஒவ்வொரு கம்யூனிட்டிகளையும் வேகன்சி இருக்கக்கூடிய வேகன்சி விட அதிகமான நம்பர் இருந்தாலே தாராளமாக செலக்ட் ஆகலாம். பெண்களுக்கு வாய்ப்புகள் கூட கொஞ்சம் அதிகம் ஆண்களை விட. அதுதான் சொல்றேன். எக்ஸ் சர்வீஸ்மென் பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகம் தான். அவங்களுக்கு தான் போன வருஷம் ex servicemen people, different able பீப்புளுக்கு தான் கடைசி வரைக்கும் வேகன்சி ஃபில் ஆகாம இருந்தது ஜென்ரல்ல முத கொண்டு. ஓகேங்களா? அதனால அவங்களுக்கு எல்லாம் மேபி நீங்க ஒரு நல்ல ஒரு ரேங்க்கு உங்களுடைய ரிசர்வேஷன் கேட்டகரி அடிப்படையில நீங்க எவ்வளோ போஸ்டிங்ஸ் இருக்கு அது அடிப்படையில் நீங்க ரேங்க் எடுத்தீங்கன்னாலே தாராளமா நீங்க ஒரு சேஃப் ஜோன் தான். ஓகேங்களா? இந்த சேஃப் ஜோன்ங்கிறது ஒரு ப்ரிடிக்ஷன் தான், நம்ம டீம் ரெடி பண்ண ஒரு ப்ரிடிக்ஷன். இதே மாதிரியா டைப்பிங்க்கு என்ன ப்ரிடிக்ஷன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டைப்பிங் படிச்சிருப்பீங்க, டைப்பிங் தான் கேட்பீங்க கமெண்ட்ல கூட. டைப்பிங்க்கு நாளைக்கு மார்னிங் வந்து உங்களுக்கு வீடியோ லான்ச் ஆகிற மாதிரி நான் பார்க்குறேன். என் டீம் திருப்பியும் டைப்பிங்க்கு எவ்வளோ வேகன்சி, எது ஒரு சேஃப் ஜோன். ஏன்னா டைப்பிங் ப்ரிடிக்ஷன் கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகேங்களா? ஏன்னா டைப்பிங் படிச்சவங்க ஜேஏலே நல்லா பண்ணியிருப்பாங்க, அங்கேயும் போய் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆனா இங்க வந்து நான் ஜேஏ எடுப்பேன், இல்லைன்னா டைப்பிங் எடுப்பேன், ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குது. ஆனா டைப்பிங் அப்படி கிடையாது. ஓகேங்களா? டைப்பிங் தான் கடைசி எனக்கு நிலைமை. அங்க லோயஸ்ட் மார்க் எடுத்தவன் அதுதான் எடுத்து ஆகணும், வேற வழி கிடையாது. ஆனா நல்ல ஹை மார்க் எடுக்கிறவங்க டைப்பிங்லேயே எடுப்பாங்க, அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஜேஏ எடுத்துக்குவாங்க. அது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான விஷயம். அதை பத்தி நம்ம நாளைக்கு வீடியோக்கள் நம்ம பேசலாம். ஓகேங்களா? Thank you.